வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எட்டு தொகை இலக்கியங்களில் பரிபாடல் பற்றி பார்க்க போகிறோம். பரிபாடல் அப்படிங்கிறது பரிந்து செல்லும் ஓசையை உடைய செய்யுட்களான் அமைந்த ஒரு வகை செய்யுள். பரிந்து செல்லும் ஓசையை உடைய செய்யுள்களான் அமைந்த ஒரு வகை செய்யுள். பரிபாடல் வந்து பக்தி நெறியும் பாண்டியர் வழியும் பேசப்படுகிறது. பரிபாடலில் பக்தி நெறியும் பாண்டியர் வழியும் பேசப்படுகிறது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா ஆகிய நால்வகை பாக்களுக்கும் பல வகையான அடிகளுக்கும் பரிந்து இடம் கொடுக்கும் தன்மையுடையது தான் பரிபாடல். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா ஆகிய நால்வகை பாக்களுக்கும் பல வகையான அடிகளுக்கும் பரிந்து இடம் கொடுக்கும் தன்மையுடையது தான் பரிபாடல். பரிபாடல் அப்படிங்கிறது அகமும் புறமும் கலந்த நூல். எட்டு தொகை இலக்கியங்களில் அகமும் புறமும் கலந்த நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பரிபாடல். பரிபாடலில் இருக்க மொத்த பாடல்களோட எண்ணிக்கை எழுபது. பரிபாடலில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எழுபது. ஆனால் தற்போது கிடைப்பவை இர இருபத்தி ரெண்டு. மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எழுபது, தற்போது கிடைப்பவை இருபத்தி ரெண்டு. பரிபாடல் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை மொத்தம் பதிமூணு பேர். பரிபாடல் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை மொத்தம் பதிமூன்று பேர். பரிபாடலோட அடி வரையறைன்னு பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு அடி சிற்றெல்லை, பேரெல்லை வந்து நூற்றி நாற்பது. முப்பத்தி ரெண்டு சிற்றெல்லை, நூற்றி நாற்பது பேரெல்லை. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. பரிபாடலை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் தெரிவை தெரியவில்லை. பரிபாடலுக்கான உரை யாருடையதுன்னு பார்த்தோன்னா பரிமேலழகருடையது. பரிமேலழகரோட உரை உள்ளது. பரிபாடலை உரையுடன் பதிப்பித்தவர் உவேசா. பரிபாடலை உரையுடன் பதிப்பித்தவர் உவேசா. உவேசாவோட உரை மட்டும் இல்லாமல் போவே சோமசுந்தரனார் உரையும் உள்ளது. போவே சோமசுந்தரனார் உரையும் உள்ளது. பரிபாடல் பகுப்பு முறை அப்படின்னு பார்த்தோன்னா மொத்த நூல்கள் எழுபது, தற்போது கிடைப்பவை இருபத்தி ரெண்டுன்னு பார்த்தோம் இல்லையா? அதில் திருமால் பற்றி எட்டு பாடலும், பழைய பாடலில் எட்டு பாடல், ஆனால் இப்போ நம்மளுக்கு மொத்தமாக கிடைச்சிருக்க பாடல்களோட எண்ணிக்கை வந்து ஆறு. திருமால் எழுபதில் மொத்தம் எட்டு இருக்கும், ஆனால் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது ஆறு பாடல்கள். முருகன் பற்றி முப்பத்தி ஒரு பாடல் இருக்கும், ஆனால் நம்மளுக்கு கிடைச்சிருக்க பாடல்களோட எண்ணிக்கை எட்டு. முருகன் பற்றி முப்பத்தி ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும், ஆனால் நம்மளுக்கு கிடைச்சது வந்து எட்டு. காளி பற்றி ஒரே ஒரு பாடல் தான் இடம்பெற்றிருக்கும், ஆனால் அதில் ஒன்று கூட நம்மளுக்கு கிடைக்கல. வைகை வையை பற்றி இருபத்தி ஆறு பாடல்கள் வந்து மொத்தம் எழுதியிருக்காங்க, ஆனால் நம்மளுக்கு கிடைச்சது எட்டு பாடல்கள் தான். மதுரையை பற்றி நாலு பாடல் இருக்கும், நம்மளுக்கு ஒரு பாடல் கூட கிடைக்கல. இப்போ இருக்கிறது மொத்தம் இருபத்தி ரெண்டு பாடல். திருமால் பற்றி ஆறு, முருகன் பற்றி எட்டு, வைகை பற்றி எட்டு, மொத்தம் இருபத்தி ரெண்டு பாடல். ஆனால் பல பாடல்களோட எண்ணிக்கை மொத்தம் எழுபது.
திருமால் பற்றி எட்டு, முருகன் பற்றி முப்பத்தி ஒன்று, காளி பற்றி ஒன்று, வைகை பற்றி இருபத்தி ஆறு, மதுரை பற்றி நான்கு பாடல்கள், மொத்தம் எழுபது பாடல்கள் இருந்திருக்கு. நம்மளுக்கு கிடைக்கிற பாடல்களோட எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு தான். கிடைச்சிருக்க பாடல்களோட எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. அடுத்தது தெய்வ வாழ்த்து உட்பட காமப்பொருள் குறித்து உலகியலே பற்றி வரும் அப்படின்னு சொல்லி நச்சினார்க்கினியர் சொல்லியிருக்காரு. பரிபாடலை தெய்வ வாழ்த்து உட்பட காமப்பொருள் குறித்து உலகியலே பற்றி வரும் அப்படின்னு கூறியவர் நச்சினார்க்கினியர். இயற்கை பொருள்களில் தெய்வத்தின் தன்மை கண்டு உருகி பாடும் முறை பரிபாடல் தவிர மற்ற பழைய பாட்டுகளில் இல்லை. இயற்கை பொருள்களை தெய்வத்தோட தன்மை கண்டு உருகி பாடுற முறை வந்து பரிபாடலில் மட்டும்தான் இருக்குது, மற்ற பழைய பாடல்களில் இல்லை. ஆயினும் சங்க காலத்திற்கு பிறகு பரிபாடல் என்னும் செய்யுள் வடிவம் போற்றப்படாமல் போயிற்று அப்படின்னு சொல்கிறவர் மூவா. இயற்கை பொருள்கள்லையே தெய்வத்தோட தன்மையை உருகி பாடுற முறை பரிபாடலில் மட்டும்தான் இருக்குது, மற்ற பழைய பாட்டில் இல்லை. அப்படி இருக்கிற பரிபாடல் அப்படிங்கிற செய்யுள் வடிவம் போற்றப்படாமலே போயிருச்சு அப்படின்னு சொல்கிறவர் மு. வரதராஜனார். தமிழ் மக்களின் பழக்க வழக்கங்கள், அறம், பொருள், இன்பம், வீடு எனும் கூறுபாடுகள், இயற்கை காட்சி நலன்கள், அன்பு, பண்பு, ஆடல் பாடல்கள் முதல் முதலியவற்றை பரிபாடலின் சீர்மைகளாக கூறுபவர் உவேசா. இது எல்லாமே ஒரு பரிபாடலோட சிறப்புகள் அப்படின்னு சொல்கிறவர் உவேசா. என்னென்னா தமிழ் மக்களோட பழக்க வழக்கங்கள் வந்து பரிபாடலில் இடம்பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அறம், பொருள், இன்பம், வீடும் இன்பம் வீடு எனும் கூறுபாடுகள், இயற்கை காட்சி நலன்கள், அன்பு, பண்பு, ஆடல் பாடல்கள் இது எல்லாமே பரிபாடலோட சீர்மை அப்படின்னு சொல்கிறவர் உவேசா. அடுத்தது அறம், பொருள், இன்பம், வீடு என்று நால்வகை உறுதி பொருள்களுள் இன்பத்தையே பொருளாக கொண்டு மலை விளையாட்டு, புனல் விளையாட்டு முதலியன பற்றி பற்றிய பாடல்கள் இடம்பெறும் அப்படின்னு சொன்னவர் பேராசிரியர். அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்குல இன்பத்தை மட்டும் பொருளாக வச்சு மலை விளையாட்டு, புனல் விளையாட்டு முதலியன பற்றிய பாடல்கள் இடம்பெறும் அப்படின்னு சொன்னவர் பேராசிரியர். மலையும் பரிபாடல மலையும் ஆறும் ஊரும் வர்ணிக்கப்படும் அப்படின்னு சொன்னவர் இளம்பூரணார். மலையும் ஆறும் ஊரும் வர்ணிக்கப்படும் அப்படின்னு சொன்னவர் இளம்பூரணார். காமம் பற்றி வருவதால் இது இசைப்பாட்டு என்றும் கூறுவர். பரிபாடல் காமம் பற்றி வர்றனால இசைப்பாட்டு அப்படின்னும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் வெவ்வேறு புலவர்களால் வகுக்கப்பட்ட பண்கள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு பாடலோட இறுதியிலும் வெவ்வேறு புலவர்களால் வகுக்கப்பட்ட பண்கள் இடம்பெற்றுள்ளன.
அடுத்தது பரிபாடலுக்கு பண் வகுத்தோர் எத்தனை பேர்னா பத்து பேர். பரிபாடலுக்கு பண் வகுத்தோர் பத்து பேர். பரிபாடலில் குறிப்பிடும் பண் வகைகள் எது எதுனா பாலை, காந்தாரம், நோதிரம். பரிபாடலில் குறிப்பிடப்படும் பண் வகைகள் பாலை, காந்தாரம், நோதிரம். இதில் பரிபாடலில் வந்து ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு பால் அப்படின்னும், அரை அப்படிங்கிற எண்ணுக்கு பாகு அப்படின்னும், ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கு தொண்டு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஒன்பதை தொண்டுன்னு சொல்கிற நூல் எதுன்னு கேட்டால் பரிபாடல். அரை என்பதற்கு பாகு அப்படின்னு சொன்னால் சொல்கிற நூல் எதுன்னு கேட்டாலும் பரிபாடல். ஜீரோ என்ற எண்ணுக்கு பால் என்று குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டாலும் பரிபாடல். நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம் போன்ற பேரெண்கள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனாலும் பரிபாடல். நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம் போன்ற பேரெண்கள் இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடல். மதுரையின் அமைப்பு தாமரை மலருக்கு இணையாக ஒப்பிடப்பட்டுள்ளது. இதில் மதுரையை பற்றி நான்கு பாடல் இடம்பெற்றிருக்கு இல்லையா? அந்த நான்கு பாடலில் மதுரை வந்து தாமரை மலருக்கு இணையாக ஒப்பிடப்பட்டிருக்கு. பரிபாடலோட சிறப்பு பெயர் என்னென்னா ஓங்கு பரிபாடல். ஓங்கு பரிபாடல் என சிறப்பிக்கப்பட்டுள்ள நூல் எதுனா பரிபாடல். இதில் இருக்க பாடல்கள் பார்த்தோன்னா, யா அம் இறப்பவை பொருளும் பொன்னும் போகமும் அல்ல நின்பால் அருளும் அன்பும் அறனும் மூன்றும் உருள் இணர்கடம்பின் ஒளி தாராயோ. யா அம் இறப்பவை பொருளும் பொன்னும் போகமும் அல்ல நின்பால் அருளும் அன்பும் அறனும் மூன்றும் உருள் இணர்கடம்பின் ஒளி தாராயோ. இந்த பாடலை கடும் இளவெயினார் பாடியிருக்காரு. முருகன் கிட்ட வேண்டி பாடியிருக்காரு. உன்கிட்ட நான் எதிர்பார்க்கறது பொன்னும் போகமும் இல்லை, அருளும் அன்பும் அறனும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கடும் இளவெயினார் வந்து முருகன் கிட்ட வேண்டி பாடியிருக்காரு. அடுத்தது இரண்டாவது பாடல், விழியா விருந்து விழுவோர்க்கு கொய்தோய் தளிர் அறிந்தாய் தாம் இவை. விழியா விருந்து விழுவோர்க்கு கொய்தோய் தளிர் அறிந்தாய் தாம் இவை. மூன்றாவது, மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புரையும் சீரார் பூவின். மதுரையை தாமரை மலர்க்கு இணையாக பாடின பாடல் மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புரையும் சீரார் பூவின். நன்றி, வணக்கம்.